ஐயோ டிடிவி நீங்கள் இருங்க, நான் வேணா எடப்பாடிகிட்ட பேசுகிறேன், எஸ்பி வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளராக. ஏன்னா நீங்கள் கோச்சிட்டீங்கன்னா பெரிய விஷயம். ஏன்னா இவ்வளோ நாளாக vijay இவர்களுக்கு எதிராக இல்லை, இப்போ vijay அரசியல் பேசுகிறாரு. அந்த காலம் அது அதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்த டிடிவி அப்போ இருக்காரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் வராரு, எல்லாம் எந்திரிச்சு நிற்கிறான். அப்போ அவர் கடுமையாக கோவம் வந்து திட்டுறாரு. யாராக இருந்தானே ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்க எல்லாருமே அவ்வளோ பவராக இருப்பாங்க, dmk ல காலங்காலமாக இருக்கிறவங்களாம் அப்படியே இருப்பாங்க.
ஓ, நீங்க இப்படி ஒரு ரூட் எடுக்கிறீங்க.
எடப்பாடி பழனிசாமி அதையும் சொல்லலாம், நான் வந்தால் விட மாட்டேன், முறையாக விசாரணை பண்ணுவேன். நாளைக்கு திமுக கூட்டணியில் vijay கூட போய் பேசணும் பேசணும், அசைன்மெண்ட் இப்படி பேசணும் பேசணும்.
ம்.
அமித்ஷா டெல்லியில் எடப்பாடி சந்தித்ததுக்கு சென்னை போலீஸ் உளவு பார்த்தது. கூட்டணி பிரிஞ்சு மறுபடியும் கூட்டணி சேரும் பொழுது முதல் பலி Annamalai ன்றப்போ யார் யாரை கபலீகரம் பண்றா?
வணக்கம் நேயர்களே, நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார், vijay வீட்டுல ரெய்டு, ஆவணங்கள் கைப்பற்றுதல், அபராதம் விதிக்க சொல்லி வருமான வரித்துறை சொல்லியிருக்கு. அதை அப்பீல் பண்ணி கோர்ட்டுக்கு போயிருக்கார்.
Vijay யை பொறுத்த வரைக்கும் நமக்கு அரசியல் மாறுபாடுகள்லாம் இருக்கு, அவருடைய அரசியலை விமர்சிக்கிறோம். ஆனால் vijay வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபா டேக்ஸ் கட்டுறாரு. எண்பது கோடி முறையாக டேக்ஸ் கட்டிட்டு வர்றாரு. அந்த எண்பது கோடியை அவங்க ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஏடிஜியில் போட்டு இந்த அந்த சான்றிதழ்லாம் கொடுக்குறாருல்ல, அந்த கல்வி உதவித்தொகை இதெல்லாம் கை காசை போட்டால் கொடுப்பாங்க.
ம்
வெளியில் பார்க்கறதுக்கு அப்படி தெரியும்.
ம்
இதெல்லாம் நாங்கள் இது கொடுத்தோம் அது கொடுத்தோன்னு இந்த எண்பது கோடியில் கட்ட மாட்டாங்க.
ஓ, ஏடிஜில எக்ஸப்ஷன் வாங்கிடுவாங்க.
ஏ வாங்கலாம், நீங்கள் வண்டி கார் வாங்குறதுக்கு வாங்கலாம், காருக்கு பெட்ரோல் போகிறதுக்கு வாங்கலாம், டிரைவர் சம்பளம் கொடுத்தது வாங்கலாம், கம்பெனி எடுத்துருக்கோம் அது வாடகை கொடுக்குறோம் அப்படின்னு வாங்கலாம்.
ஆ
எல்லாத்துக்குமே நீங்கள் டிடக்ஷன் வாங்கலாம். அப்போ அது முறையாக கட்டுறாரு. இந்த விவகாரம் வந்து அப்போ அவருக்கு க முறையாக எனக்கு சில விஷயங்கள்லாம் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு போடுறாங்க. ஒன்றரை கோடி ரூபா இவர் வரி ஏய்ப்பு பண்ணார் அப்படின்ற மாதிரி அதை வந்து ரத்து செய்யணும், நான் முறையாக கட்டுறேன்னு போயிருக்காரு. அந்த வழக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள வழக்கு இப்போ ஹியரிங் வருது. அந்த ஹியரிங்கை தூக்கின்னு இவங்க வர்றாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக vijay இவர்களுக்கு எதிராக இல்லை, இப்போ vijay அரசியல் பேசுகிறாரு. அதனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நேர்மைன்றது எதிரில் இருக்கவங்க இருக்கணும், நல்ல அரசியல்ன்றது எதிரில் இருக்கவங்க பண்ணணும். நாங்கள் எதையும் பண்ண மாட்டோம். இவர்களில் பாதி அமைச்சருக்கு மேலே சொத்து குவிப்பு வழக்கில் கோர்ட்டில் படியேறிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா?
ம்
விசாரணையே சரியில்லைன்னு உயர்நீதிமன்றம் தலையிட்டு மறு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டதா இல்லையா? இப்போ அதை எதிர்த்து போய் உச்சநீதிமன்றத்தில் அதுக்கு தடை வாங்கிட்டு வராங்க. அப்போ இவர்கள் வாழ்க்கை முழுவதும் நீதிமன்ற படிக்கட்டில் ஏறிக்கிட்டு இவர்களுடைய செல்வாக்க சட்ட வல்லுநர்களுடைய தயவுனால இவர்கள் தப்பிச்சுட்டு இருக்காங்க தவிர இவர்கள் நியாயமானவர்கள்னு எந்த கோர்ட்டும் தீர்ப்பு கொடுக்கலையா. அது மாதிரி இன்னைக்கு நம்ம கோடு போட்டால் ரோடு போடுறவருன்னு செந்தில் பாலாஜியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி செல்வாக்கு இருக்குதுன்னா, மூத்த உறுப்பினர் கிட்டத்தட்ட நாலஞ்சு முறை ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கவர், சீனியர். அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் வராரு, எல்லாம் எந்திரிச்சு நிற்கிறான். அப்போ அவர் கடுமையாக கோவம் வந்து திட்டுறாரு. யாராக இருந்தானே அவர் வாட்டில் அவர் வர்றாரு, நீ எது எந்திரிச்சு நிற்கிறீங்க?
ஒரு முதலமைச்சர் பாராட்டக்கூடிய நபர், முன்னாள் அமைச்சர், செல்வாக்கு பெற்ற நபர், அவர் வர்றாரு, ஒரு மரியாதை நிமித்தமா எந்திரிச்சு.
அதை தாங்க நானும் மட்டும் தாங்க சொல்கிறேன்.
அதுக்கு அது கோபத்தை தவிர்த்திருக்கலாமே அவரு.
அதாங்க நானும் சொல்கிறேன், அதெல்லாம் கிடையாது.
அதை கோபத்தை காட்டி
எதுக்கு எழுச்சி நிற்கிறீங்க? எம்எல்ஏ தானேங்க, வேற என்ன அமைச்சரா அவர் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு? அதெல்லாம் வந்து அப்போ இவர் யாரு? ஸ்டாலின் பேசிட்டு போது இப்படி வருவார் அவர் முதல்ல? அப்போ லேட்டாக வந்தால் கீழே தானே உட்காருவார்.
முதல்ல வந்த லேட்டா வந்ததே விமர்சனம்.
ஆ அப்போ வந்தால் அதுக்கேற்ற மாதிரி தொல்லை கொடுக்காம இது பண்ணணுன்றது. அதனால வந்து அவர் வந்து அவ்வளோ பவர். திருச்சி சிவாலாம் ஒரு ஆளே கிடையாது அவர் முன்னாடி. துரைமுருகனே ஒரு தடவை முதல்வரை பார்க்க போகும்போது, அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே, அண்ணா செந்தில் பாலாஜி அண்ணா வந்துட்டு இருக்காப்புல பார்க்கறதுக்கு அப்படின்னு.
அப்பா ஆ
அவர் ஏதோ கோச்சிட்டு போனதா அப்போ தகவல் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து பவர். துரைமு இது செந்தில் பாலாஜி சேகர் பாபுக்கு இருக்கிற பவர் இன்னைக்கு யாருமே கிடையாது. சேகர் பாபுக்கும் udhayanidhiக்குமே உரசல் வந்து உதய சேகர் பாபுக்கு சப்போர்ட் பண்ணான்னு udhayanidhi முறுகிட்டு இருந்தார்ல, கிட்டத்தட்ட ஒரு மாதம் எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்காம அப்புறமா போய் சமாதானம் பண்ணி அப்பாவே வீட்டுக்கு போய் எல்லாம் நடந்ததா இல்லையா?
ம்
அப்போ ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்க எல்லாருமே அவ்வளோ பவராக இருப்பாங்க. dmk ல காலங்காலமாக இருக்கிறவங்களாம் அப்படியே இருப்பாங்க.
ஓ, நீங்க இப்படி ஒரு ரூட் எடுக்கிறீங்களா?
வேற என்ன நான் சொல்லலைங்க, அங்கே இருக்கிற எல்லாருமே கட்சிக்குள்ளேயே அதுன்னு பேச்சு.
ம்
கேரளா முதலமைச்சர் ஒரு கேள்வி எழுப்பினார் ஒரு தடவை, இந்த மாதிரி உயிரிழந்தவர்கள்ட்ட உறுப்பு தானம் வாங்குறத அந்த இது எப்படி கரெக்டாக வெளிநாட்டுக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தது, நம்ம ஆட்களுக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு யாருக்குமே பொருந்த மாட்டேங்குதுன்னு. நீங்கள் உங்களுக்கு கிட்னி பொருந்துமா இல்லைன்னு டாக்டர் தானே சொல்ல முடியும்.
ம்
அப்போ அங்கேயே கரெக்ட் பண்ணிட்டா இது வந்து உறுப்பு தானத்தில் நடந்த இது இன்ன வரைக்கும் அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. உயிரோடு இருக்கவங்கள்ட்ட உறுப்பு எடுக்கவே கூடாது. யாருக்கு எடுக்கலாம்? நீங்கள் நானும் உறவினராக இருப்பீங்க, உங்களுக்கு கிட்னி தேவைன்னா ரெண்டு பேரும் சம்மதத்தில் கொடுக்கலாம். இப்போ MGR உக்கு அவங்க கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி கொடுக்கலாம். மற்றபடி சம்மந்தம் இல்லாதவங்கள்ட்ட வந்து கிட்னி வாங்க முடியாது, கிட்னியெல்லாம் விற்கலாம் முடியாது.
ஆமா, முதல்ல கிட்னி காசுக்கு கொடுக்கவே முடியாது, இடமே இல்லை.
அப்போ காசுக்கு கொடுக்க முடியாது. இன்னொன்று, நீங்கள் நான் ஏன் உங்களுக்கு தரணும்? எல்லாவற்றிற்கும் நீதிமன்றம் தான் தலையிட்டு தீர்வு வரும்ன்ற மாதிரி இந்த விவகாரத்திலும் நீதிமன்றம் தலையிடுது, சிறப்பு குழு அமைக்குது. இதை எதிர்த்து அரசே வந்து நீதிமன்றம் போகிற இதெல்லாம் பார்க்குறோம். அதனால் இப்போ அந்த மாவட்டம் அந்த பக்கம் போனார்னா எடப்பாடி பழனிசாமி அதையும் சொல்லலாம், நான் வந்தால் விட மாட்டேன், முறையாக விசாரணை பண்ணுவேன்னு. அதனால் இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க.
திமுக கூட்டணியில இருந்த கட்சிகள், கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட இந்தியாவில Tamil Nadu ல நாற்பத்தி இரண்டு கட்சிகளுடைய அங்கீகாரம் அந்த பதிவுன்றது ரத்து பண்ணிட்டாங்க. இதுக்கு காரணம் தன்னுடைய சொந்த சின்னத்திலேயோ இல்ல தனி சின்னத்திலேயோ போட்டியிடாமல் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டதான் முக்கியமான காரணமாக இருக்கு. இதே அதே கட்சிகள் அதிமுகல போட்டிட்டு இருக்காங்க, அப்போ அவங்களுடைய சின்ன சின்னத்துல போட்டிட்டு இருக்காங்கன்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. சோ சிறிய கட்சிகளை அப்படியே அரவணைச்சு அழிச்சது திமுகன்ற குற்றச்சாட்டு வைக்குது, அதுல உண்மை இருக்கா?
விடுதலை சிறுத்தைகள் எவ்வளோ நின்றுச்சு, எத்தனை கட்சி எவ்வளோ சீட்டில் நின்னாங்க, இப்போ எவ்வளோ நிற்கிறாங்க? ஆறு தொகுதியா? சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, CONGRESS இவர்கள்லாம் எவ்வளோ தொகுதியில் நின்னாங்க? இருபது இருபத்தொன்னில் எவ்வளோ நின்னாங்க? CONGRESS அறுபது தொகுதி கொடுத்து அறுபத்தி மூணு தொகுதி கேட்டு மூணு தொகுதிக்கு சண்டை போட்டது, டெல்லி வரைக்கும் பஞ்சாயத்து போனதெல்லாம் நடந்திருக்கு, காலம் உண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அந்த CONGRESS இருபது இருபத்தி நாலு தொகுதியில் அடக்குனது என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் என்ன? விடுதலை சிறுத்தைகள் பத்து தொகுதி பன்னெண்டு தொகுதி நின்ன இடத்துல ஆறு தொகுதியில் அடக்குனது என்ன காரணம்? மதிமுக, சிபிஐ, சிபிஎம் இவங்கெல்லாம் ஆறு தொகுதியில் அடக்கப்பட்டதுக்கு பேர் என்னது?
கூட்டணி கட்சி நிறைய இருக்கு, எல்லாருக்கும் தொகுதி கொடுக்க முடியாது, நீங்க ஏற்கனவே நின்னீங்க, பத்துல நின்னீங்க, எத்தனை ஜெயிச்சீங்க அப்படின்ற வாதம் திமுக தரப்புல வைக்கப்படுது.
அப்போ எப்படி ஏற்கனவே பத்து கொடுத்தாங்க? அது அவங்கவுங்க பிரச்சனைங்க, அது அவங்கவுங்க பிரச்சனை. நீங்கள் அப்போ உங்களுக்கு ஒரு நியாயத்தை தேடும் பொழுது அதிமுகவும் அதே நியாயத்தை தேடணும்ல. பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்கிறதுனா எங்கே கபலீகரம் செய்யுது, எதில் செய்யுது சொல்லணும்ல. மொத்தம் பொதுவாக குற்றம் சாட்டுறீங்கல்ல. சீட்டை கொடுக்குற இடத்துல இருக்கிற அதிமுகவை எப்படி பாஜக கபலீகரம் செய்ய முடியும்? கூட்டணி பிரிஞ்சு மறுபடியும் கூட்டணி சேரும் பொழுது முதல் பலி Annamalai ன்றப்போ யார் யாரை கபலீகரம் பண்றா? டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் பிரச்சனை, அதிமுக உள் பிரச்சனை அப்படின்னு அமித்ஷாவை இங்கே வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தா பிறகு யார் யாரை இது பண்றா? அதிமுக இருந்தாங்க முதலமைச்சர், இதில் என்னங்க சந்தேகம்னு கேட்டால் எடப்பாடி பேரை சொல்லலன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எல்லாத்துலேயும் நீங்கள் பூந்துக்கிட்டு நுனிப்புல் இது நுணுக்கமாக உள்ளே போயிட்டு நம்ம அது ஒரு ட்ரெண்டு பண்ணுறீங்கல்ல. அப்போ இங்கே யாரும் தேட மாட்டோம். CONGRESS மூணு அஞ்சு நாளாக நம்மளே பேசிட்டோம் போன இதில் இந்த விவாதம் பெருசாகிட்டு இருக்குதா? எந்த ஊடகம் கையில் எடுத்திருக்கு? திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை, திமுக இவர்களை கபலீகரம் செய்ய பார்க்குது, அதை வந்து வெளிப்படையாக சாரை நீ குடிக்கிற சக்கை நான் சாப்பிடணுமா அப்படின்னு முன்னாள் தலைவர் கேட்குறாரு அப்படின்னு விவாதம் போனாங்களா? இதே வார்த்தை இங்கே எல்முருகன் நீங்கள் சாறு குடிக்கிறீங்க சக்கை எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லியிருந்தா எப்படி விவாதமாக்கியிருப்பாங்க? நூற்றி இருபத்தஞ்சி தொகுதி நாங்கள் கண்டறிந்துள்ளோம்னு சொல்லியிருந்தா இங்கே மேலிட பொறுப்பாளர் பாஜக வந்து யாராவது வந்து இங்கே Tamil Nadu டில் பேசிட்டு போனால் என்கிட்ட பெரிய விவாதமாக மாறி இருக்கும்.
ம்
அன்னைக்கு காலையிலேருந்தே ஃபோனை எடுத்திருப்பாங்க, ஈவினிங் தனி விவாதம், அப்புறம் நைட்டு வந்து ஒளிஞ்சிக்கிட்டு பேசு மறைஞ்சிக்கிட்டு பேசுன்னு என்னென்ன விவாதங்கள் போயிருக்கோம். இங்கே ஏன் போகல? ரெண்டு எம்பி, ஒரு சட்டமன்ற தலைவர் சொல்கிறாரு, எம்பி சொல்கிறாரு, ஏன் யாருமே அது ஒரு டிபேட்டாக மாற்ற மாட்டேங்கிறாங்க? வன்னியரசு என்ன சொல்கிறாரு? கேட்டது கரெக்டு தான், CONGRESS கேட்கறது கரெக்டு தான், நாங்களும் கேட்போன்றாருல்ல. அப்போ இவங்களுள்ள பிரச்சனை இருக்குல்ல. நீங்கள் இதை விட்டுட்டு இந்த இந்த இது உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போட்ட கட்சிகள்னா அவங்க என்ன தனியாக போட்டு என்ன பண்ண முடியும்? கொங்கு ஈஸ்வரன் ஜெயிச்சிருவாரா தனியாக போட்டு? உதயசூரியன் தான் நிற்கணும். இவர் எதுக்கு இருக்காரு ஜவாஹிருல்லா? அவங்க எதுக்குங்க தேர்தல் நிற்கணும்? அவங்க எதுக்கு ஆரம்பிச்சாங்க? இஸ்லாமியருடைய சீர்திருத்தத்துக்காக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தேர்தலில் நிற்கிறேன்னா ரெண்டு சண்டை, திக அதிமுக மாதிரி சண்டை ஆகி ஒரு பிரிவு தேர்தலில் போட்டி போட மாட்டோம்னு ஒரு பிரிவு இது ஒன்று. என்ன சாதிச்சிங்க? இல்லை இஸ்லாமியர்களுக்காக நீங்கள் என்ன அந்த போர்க்கொடி இது பண்ணீங்க? உங்களை தாண்டி லோக்கலில் திமுக எதிராகவே போராடுறவங்க உங்கள் கட்சியிலே இருக்காங்க. இப்போ தாம்பரத்தில் யாக்கூப்லாம் எடுத்தீங்கன்னா நேரடியாக சண்டை.
ம்
கவுன்சிலர் அவரு கடுமையாக சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவருக்கு ஆதரவாக நிற்கிறீங்க. திமுக என்ன பண்ணாலும் மேடையில் போய் நின்றுக்கிறது, கூட நின்றுக்கிறது. அப்போ நீங்கள் எப்படி சொந்த சின்னத்தில் நிற்க முடியும்?
பாஜக உள்ள வந்துடும்.
பாஜக உள்ள வந்துடும். இன்னொன்று, பாஜக எதிர்ப்பாக காமிக்கிறதுக்கு நீங்களாம் தேவைப்படுறீங்க. சிறுபான்மை மக்களுக்கு நான் தான் பாதுகாவலன்னு சொல்லிக்கிறதுக்கு நீங்களாம் தேவைப்படுறீங்க.
சீட்டு வந்து சொந்த சின்னத்துல நிக்கல அப்படின்னா கட்சி இந்த பின்னாடி வரும்ன்றது அந்த கட்சிகளே யோசிக்கல. இல்ல திமுக அவங்க டாமினேட் பண்றாங்கன்றதாம கட்சியில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேணும்ல.
அவங்களுக்கு என்னங்க இருக்கு?
இத பேட்டியில கேட்டாலே கூட திருமாவளவன்ட்ட கேட்டா கூட அவரு இல்லைன்றாரு.
ஏங்க எம்எல்ஏ ஜவாஹிருல்லா எம்எல்ஏ ஆகணுங்க, கூட இருக்கிறவரு எம்எல்ஏ ஆகணும். ரெண்டே ரெண்டு சீட்டு, அதே இந்த வர தேர்தலில் ஒன்றாகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அந்த முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி எதுக்குங்க இருக்கு? வக்போர்டு தலைவராக இருந்துக்கிட்டு அதில் சுகங்கான்றதை தாண்டி அந்த கட்சி எதுக்கு இருக்கு?
ம்
அந்த நவாஸ் கனின்னு ஒரு எம்பி இருக்காரு, என்ன பண்ணுறாரு? எங்கே போய் என்ன பேசுறாரு? திருப்பரங்குன்றத்தில் போய் திடீர்னு ஒரு பிரச்சனையை உண்டாக்கி விட்டாரு. அவர்கள் ஒரு பக்கம் பண்ணுறாங்கன்னா இவர் ஒரு பக்கம் போய் பிரச்சனையை அவங்க பண்ணுறாரு. நடந்ததா இல்லையா?
ம்
அப்போ இவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வராங்க தவிர இஸ்லாமியர் பாதிக்கப்படுறதுலோ இல்லை வேற இதுலையோ எந்த இதுக்கும் இவர்கள் ஏதாவது ஒரு போராட்டமோ ஏதாவது பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை பொது பிரச்சனைக்கு எதுக்காக வந்து பார்த்துருக்கீங்களா? அப்புறம் இவங்களுக்கு சின்னம் இருந்தான்னா இல்லாட்டின்னா, இவர்கள் அங்கீகாரம் இருந்தான்னா இல்லாட்டின்னா, இதெல்லாம் ஒட்டுண்ணிகள்.
ம்
லெட்டர் பேடு கட்சி மாதிரி இவங்க கொஞ்சம் பேரை கூட வச்சிருக்காங்க, அவ்வளோதான். இது கீழே எழுதுறது ஆள் இல்லைன்னா லெட்டர் பேடு கட்சி, கொஞ்சம் ஆள் இருந்தால் இது அதுக்கு சின்னமே இருக்காதான். இந்த மாதிரி நின்று தான் அழிஞ்சு போகணும்.
Annamalai அவர்களுடைய மூவ் ஏதாவது மாறி இருக்கா? இப்ப என்னன்னா சமீபத்திய நாட்கள் அவர் போய் டிடிவியை சந்திக்கிறாரு, சந்திச்சு சில விஷயங்கள் சொல்றாரு, இப்படிதான் நடந்தது, நான் கூட்டணி கூட்டு வரதுக்கான விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன்ற மாதிரி எல்லாம் சொல்றாரு. ஸோ அவருடைய நடவடிக்கை மாறி இருக்கா?
அவர் யாரும் அந்த அதிகாரத்தை அவர் யாருங்க அந்த அதிகாரத்தை கொடுத்தா? அமித்ஷா தான் கூப்பிட்டு நீங்கள் போய் டிடிவியை பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்களா? இல்லை நட்டா தான் அதை எப்படி நீங்கள் முடிவு பண்ணுவீங்க?
மேபி சொல்லிருக்கலாம்ல சார், சொன்னது நமக்கு தெரியாம கூட இருந்துக்கலாம்.
அப்படின்னா என்ன அமித்ஷா சொல்லியிருக்காரு, பேச சொல்லியிருக்காரு. இல்லை நயினார் நாகேந்திரன் அவர் போய் அவர் போய் பேசுறது கரெக்டு தாங்க, கட்சியுடைய அனுமதியை பொறுத்து தான் அவர் பேசுறாருன்னு சொல்ல சொல்லுங்க.
சொல்லல, அவர் சொல்லல.
சொல்றாரா நயினார் நாகேந்திரன்?
டிடிவி தினகரன் வெளியில போனதுக்கே Annamalai தான் கொடுத்த ஹோப்புன்ற காரணம் சொல்லப்படுது.
வேற என்ன? இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் அதிமுகக்குள்ள பிரச்சனை உண்டாகும். ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் நீ என்ன பர்சனலாக எடுத்துக்கிற? எந்த ஒரு விஷயம் நான் வந்து அதிமுகவோட எந்த காலத்துலையும் சேர மாட்டேன், நான் தன்மானம் மிக்கவன்னா அப்போ நாளைக்கு திமுக கூட பாஜக கூட்டு வச்சா என்ன பண்ணுவீங்க? உங்கள் தன்மானம் எங்கே போகும்? சரி, அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், தன்மானம் மிக்கவன் நீங்களா போ வெளியே போங்க. இல்லை நேரடியாக ஓப்பனாக ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, பாஜக கூட்டணி வச்சது தலைமை கூட்டு வச்சதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லுங்க.
அவர் தான் எட்டு பக்கத்துக்கு இப்ப ராஜினாமா கடிதம்லாம் எழுதி வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் தகவல்கள் வருது இல்லை சார்.
ஏங்க இந்த இவங்க உருட்டுறதெல்லாம் கொண்டு வந்து கேட்காதீங்க. இவங்க எல்லாம் நீ கண்டதை உருட்டுவானுங்க. அமித்ஷா டெல்லியில் எடப்பாடி சந்தித்ததுக்கு சென்னை போலீஸ் உளவு பார்த்தது, அது அமித்ஷா கோபமா இருக்காரு, இப்படிலாம் எழுதுறானுங்க.
ம்
அடிப்படை அறிவு வேணாவா? போலீஸுடைய உளவுத்துறையுடைய வேலை என்னன்னா அதுதான் அவங்க வேலை.
Annamalai யினுடைய
இன்னொன்று இவர் சொல்லிட்டு போறாரு, அமித்ஷாவை பார்க்க போறேன், இவங்களெல்லாம் சேர்க்க மாட்டேன் கட்சியிலன்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு போட்டோ வெளியிடுறாங்க. அதுல என்ன பெருசா உளவு பார்க்க முடியும் சொல்லுங்க? ஏதாவது ஒரு காரில் ஒரு பத்து சூட்கேஸ் எடுத்துட்டு போனாரா? ரகசியமா போனாரா? திரும்பி வராருன்னா கைக்குட்டையை மூடிட்டு வராருன்னா அதை ஒரு விவாத பொருளாக மாத்துறீங்க. என்ன ஜெர்னலிசம்? போலீஸுடைய வேலை தாங்க. MGR காலத்துல MGR இங்கேருந்து யார் போனாலும் அமைச்சர்கள் போனாலே உளவு பார்க்க வைப்பாரு. நம்ம போலீஸுடைய வேலை என்ன? என்ன Tamil Nadu ட்டில் மட்டும் அப்படியே உருண்டுட்டு இருப்பாங்களா? அது அதர் ஸ்டேட்ல என்னென்ன நடக்குதுன்றது இங்கே ரிப்போர்ட் போடணும்ல. நம்ம தலைவர்கள் அங்கே போனால் என்ன பண்ணுறாங்கன்னு இப்போ எப்படி தெரியும்? அமித்ஷா இவரு அமித்ஷா மட்டும் பார்த்தாரா இல்லை அதானியை பார்த்தாரா எடப்பாடின்னு அவங்க ரிப்போர்ட் போடணும்ல. அப்போ உளவு பார்க்க தான் செய்வாங்க. அதுக்கு அமித்ஷா கோபம் அடைந்தானா? அது எப்படி? எப்போ கோபம் அடைஞ்சாங்க கூட சொன்னாரா? செல்வ பிறந்த இங்கேருந்து டெல்லி கோவப்படுவாரா? பொத்திக்கிட்டு வேலை செய்யணும் சொல்கிறத. நாளைக்கு திமுக கூட்டணியில் vijay கூட போய் பேசணும் பேசணும், அசைன்மெண்ட் இப்படி பேசணும் பேசணும், அதான் அவங்க வேலை.
ம்
இல்லை போ கிளம்பு, அழகிரியை கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன், இல்லை சசிகாந்த் செந்தில உட்கார வைக்கிறேன். அப்படி தானே Annamalai அமிச்சாங்களா வெளியே? அமிச்சாங்களா இல்லையா? ADMK என்னெல்லாம் பேசினேன், பிரிச்ச எம்பி இல்லாமல் போச்சு. அப்புறம் தெரியுது சேரும் போது அவர் தூக்குங்கன்றாங்க. சரி Annamalai நவுந்துக்கோ, நயினார் வாங்க, முடிஞ்சிச்சா? என்ன பண்ணீங்க? உரிச்சு பார்த்தா வெங்காயத்தில் ஒன்றும் இல்லை எல்லாம் சொன்னீங்க, உருட்டுனீங்க, வெளியே போக வேண்டியதானே? கட்சிக்குள்ளேயும் இருப்போம், கலகமும் பண்ணிட்டு இருப்போம்னா இது எப்படி கூட்டணி தர்மத்துக்கு சரியாகும்? இது கூட்டணியை மறுபடியும் உடைக்கிற செயல் தானே. இந்த பிரச்சனையை தான் Annamalai திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு அவங்க இதுக்கேற்ற மாதிரி ஒட்டிக்கிறாங்க. டெல்லியில சொல்லி தான் என்ன டெல்லியில சொல்லி இன்னொருத்தர் சொல்றாரு என்கிட்ட, அப்படிதாங்க பண்ணுவாங்க bjp. இது எல்லாம் bjp உடைய வேலைங்க, உங்களுக்கு தெரியாதுங்க. நான் கேட்டேன், ஏன் இருபத்தி நாலுல ஒன்றும் இல்லாமல் போயிட்டீங்க, ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்று, இல்லை பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சிருப்பீங்க. இந்த தவறை உணர்ந்து இருபத்தி ஒம்போதுல இது நடக்கூடாது, இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்கணும்னு ரெண்டு பேரும் தேவைகள் அடிப்படையில் ஒன்று சேர்றாங்க. அதில் பாஜக இறங்கி வந்து சேருது. விட்டா இவர் தவெக கூட்டணி வச்சாருன்னா சிக்கல் ஆகிடும்னு இறங்கி வந்து சேருது. சேர்ந்தா பெருமாடியும் அதே வேலையை பண்ணிட்டு இருப்பாங்களா? ஒன்று Annamalai யா அவங்க யோசிக்க மாட்டாங்க இந்த பிரச்சனை அப்படி நம்ம அந்த கூட்டணியை
Annamalai தான் நடவடிக்கை எடுக்கணும் சார். அவர் மேலேயும் நடவடிக்கை இல்லை. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது, யாரெல்லாம் பினாமின்ற லிஸ்ட் வரைக்கும் வெளியில வந்துருச்சு.
அது தனிங்க, அதெல்லாம் உண்மையா பொய்யா நமக்கு தெரியாதுல்ல.
ஆனா அவர் மேல ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கலன்னா
அவர் இடம் வாங்கினாரா, அது முறையா வாங்கினாரா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. விஷயங்கள் வெளியே வருது, சமூக வலைதளத்தில் வர்றது இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி உண்மைன்னு நம்பி பேசுவீங்க? அதான் அவங்க கட்சி பிரச்சனை. இந்த மாதிரி சொத்து வாங்கியிருக்காரு பண்ணியிருக்காருன்னா அந்த ரிப்போர்ட்டு இன்னும் அனு இங்கே போடுறவங்க அங்கே அனுப்பாமல் இருப்பாங்க. இல்லை அவங்கள்ட்ட ஐபி மற்ற இதெல்லாம் இல்லையா என்ன? அவங்க ரிப்போர்ட்டை எடுத்துருவாங்களா?
சார் குற்றச்சாட்டு அதிமுக ஜெயிக்கணும்னு பாஜக அதிமுக கூட்டணியில வந்திருக்கு. ஆனா Annamalai திமுக கிட்ட தான் பணம் வாங்கினாருன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
அதுதாங்க இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல இந்த குற்ற
இப்போ இப்படி இருக்கும்போது பாஜக நடவடிக்கை எடுக்கலங்கிறத எப்படி எடுத்துக்கிறது
அது எப்படி நீங்கள் இந்த குற்றச்சாட்டு நீங்கள் சொல்ற மாதிரி உங்க நீங்கள் எங்கே பார்த்தீங்க? இந்த குற்றச்சாட்டு எங்கே பார்த்தீங்க? சமூக வலைதளங்கள தானே?
சார்? நமக்கு தெரியாது. இப்ப என்னன்னா அவங்க பினாமி சொல்றாங்க, பினாமி பேர்ல இருக்கிற சொத்துக்கள் பாக்குறாங்க, இந்த பணம் எங்க இருந்து வந்ததுன்னு தெரிஞ்சானா முடிஞ்சு போச்சே.
இல்லைங்க, நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கிட்டீங்க? சமூக வலைதளங்கள தானே.
ம்
சில பேர் பாஜக இருக்கிற சில பேரே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதே குற்றச்சாட்டு அங்கே போயிருக்கோம்ல டெல்லிக்கு.
கண்டிப்பா. ஆ
அப்போ அவங்க நடவடிக்கைன்னா அதுக்கேற்ற மாதிரி விசாரணை பண்ணி எடுக்க போறாங்க. இல்லாவிட்டால் Annamalai போன்றவர்கள் நமக்கு தேவை.
ம் அதான் அதுதான்
யார் அடிக்கல, எல்லாம் நீ வைக்கிற நீயே என்ன அப்படின்னு ஒரு இது வந்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு அதிமுக கூட்டணி, அதுக்கு ஏற்ற தலைவர் தேசிய கட்சியில் எப்பவுமே அந்த முடிவு எடுக்கும். நயினார் நாகேந்திரன் கூட்டணி போட்டோம். Annamalai என்னைக்கு இருந்தாலும் தேவைப்படுவார், அதனால அப்படியே வச்சிருப்பாங்க.
சரி சார்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு கூட்டணி இப்படியே இந்த கூட்டணி தொடருதுன்னா Annamalai அந்த காலத்துலயும் பாஜக தலைவர் ஆக முடியாது.
ம்
ஆனா Annamalai என்ன பண்றாருன்னா, கூட்டணி கட்சியில தலைவராக இருந்த பொழுதும் கூட்டணிக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாரு. தலைவர்ல இருந்து இறக்கி விட்டு கம்முன்னு இருன்னு சொன்னாலும் அந்த வேலையை பண்றாரு. அது வந்து அவருக்கு சிக்கல். அவருடைய அரசியல் இது சரியான அரசியல் கிடையாது. vijay பேசுறாருல்ல, கொள்ளையடித்து சேர்த்த சொத்து அதை கொண்டு போய் வெளிநாட்டில் முதலீடு செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேஸ் போட்டால் பதில் சொல்லணும். என்ன கொள்ளடிச்சுன்னு சொல்லுங்க, வெளிநாட்டுல எவ்வளவு முதலீடு எந்தெந்த கம்பெனில பண்ணாங்கன்னு ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டால் vijay என்ன பண்ணுவாரு? இதுதான் பிரச்சனை.
மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் அந்த பயணத்துல
யார் பண்றா அது எனக்கு சொல்லுங்க. நம்ம இவர் அதிமுக பொதுச் செயலாளர்.
ஆஹ் எடப்பாடி கே பழனிசாமி. இப்ப என்னன்னா
ஏன்னா நம்ம மக்களை மீட்போம் மக்களை காப்போம் ஒன்றணி ஓரணி ஒன்று குழம்பிடுது எனக்கு.
ஓரணியில் Tamil Nadu.
அதனால தான் கேட்குறேன்.
ஆஹ்
இந்த டெம்ப்ளேட்டுகள் வந்து ரொம்ப, ஆனால் இவங்க பயங்கரமாக டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறாங்களா dmk ல.
ம்
திடீர்னு காரில் ஏறுவோம் வா அப்படின்னு என்னன்னு கேட்டால் எல்லாரும் காரில் ஏறி இது போவோம்னு அந்த மாதிரி. இப்போ என்னது அன்புக்காரங்களா, இன்னொரு பாசமலர்னு ஒன்று வரும்.
ம்
அண்ணன் தங்கச்சி ஒரு குடும்பத்தை ஆ துடிக்கும் கரங்கள்.
இணைக்கும் கரங்கள், ஒன்றிணையும் கரங்கள். சரி.
ஏன் சொல்கிறேன் அந்த மாதிரிலாம் ஏன் வச்சு கொண்டு வந்தா நீங்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்லுவீங்களா? இப்போ அன்பு கரங்கள் வந்துச்சு இல்லை, துடிக்கும் கரங்கள்னு பாக்ஸிங் நல்லா பாக்ஸிங் போகிறவருக்கு துடிக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழே உதவித்தொகையை வழங்கணும்னு என்ன சொல்லுவீங்க?
ம்
செய்தி தானே ஆக்கணும்.
கொஞ்ச நாளா கம்மியா இருக்கு பேர் வைக்கிறது, பேர் வைக்கிறது கம்மியா இருக்கு.
என்னது அன்பு கரங்கள் தான் லேட்டஸ்ட்டாக வச்சாங்களா? அப்புறம் என்ன?
சரி, இப்ப அவருடைய பயணத்துல செங்கோட்டையனுடைய அந்த ஏரியால அவர் கொடுக்கப்பட்ட வரவேற்பு அப்படிங்கிறது உண்மையிலே பேசு பொருளா இருக்கு. இப்ப என்னன்னா, எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு எதிராக களமாடியவர்கள் எல்லாமே இப்போ ரீசெண்ட் டேஸா ரொம்ப சைலண்ட் மோட்ல இருக்காங்க அப்படின்றது தகவலா பதிவு செய்யப்பட்டிருக்கு. சோ இது என்ன நடக்குது? அதாவது இவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கை சரி அப்படிங்கிறத தாண்டி
முதல்ல எதிராக களமாடுபவர்களுடைய நோக்கம், ரெண்டாவது அவர்கள் பின்னாடி இருக்க ஆதரவாளர்கள், மூணாவது அவர்கள் என்ன சொல்ல வர்றாங்க. இந்த மூணுத்தையும் கேட்டீங்கன்னா காமெடியாக இருக்கும். எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எடப்பாடி வீழணும், எடப்பாடி வரக்கூடாதுன்னு டிடிவி சொல்ல, எல்லாரும் வந்து நின்று சும்மா சுற்றின்னு இருக்காரு செங்கோட்டையன், சசிகலா தனியாக இருக்காங்க, மற்றவர்கள் எடப்பாடி வேணாம் அப்படி இப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
நான் மட்டும் வந்தேன்,
இந்த நேரத்தில் இவர் இந்த பிரச்சனை பெருசான ஒன்று எந்த நிபந்தனையும் ஒன்றினை நான் இணைய தயார் அப்படின்னு அவர் மட்டும் தனியாக துண்டு போடுறாரு. செங்கோ செங்கோட்டையனுக்கு என்ன இருக்கு?
ஸோ மத்தவங்கள வேண்டாம், என்ன மட்டும் சேர்த்துக்குங்க.
எல்லோரும் ஒன்றிணைனோம். யார் ஒன்றிணைனோம்? எடப்பாடிக்கு தெரியும். சரி, இப்போ நீங்கள் எதுக்கு வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறீங்க? எல்லோரும் ஒன்றிணைனோம். யார் ஒன்றிணைனோம்? எடப்பாடிக்கு தெரியும். இதானே அது பேட்டி சாராம்சம் தானே?
ம்
அப்போ ஏதாவது நோக்கம் இருக்கா? அவருக்கு ஏதாவது ஆதரவாளர் இருக்காங்களா? ஒன்றும் கிடையாது. டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டீங்க. நீங்கள் போகும்போது உங்களோட பதினெட்டு எம்எல்ஏ, இருபத்தோரு எம்எல்ஏ, அதில் மூணு பேர் ரிட்டர்ன் ஆகிட்டாங்க, பதினெட்டு பேர். இன்னைக்கு இருக்கிற செந்தில் பாலாஜி, தங்க Tamil செல்வன்லேருந்து எல்லாரும் உங்க கூட இருந்தவங்க. வெற்றி வெற்றிவேல்லேருந்து எல்லாம் இருந்தாங்க. ஆக்சுவலாக அவர் இறந்துட்டார்.
ஆமா,
உங்கள் கட்சி விட்டு வெளியே போய் தான் இருந்தார். பலரும் கட்சி விட்டு வெளியே போனாங்க, கொஞ்சம் பேர் இறந்து போயிட்டாங்க.
கொரோனா.
செந்தமிழை மட்டும் கூட இருக்காரு. புகழேந்தியா வெளியே போய் உங்க திட்டிட்டு இருக்காரு, உங்கள் பேரே சொல்ல மாட்டேன்றாரு. அப்போ நீங்கள் வந்துட்டு எப்படி அதிமுக உள் விவகாரத்தை பற்றி பேச முடியும்? அப்போது எடப்பாடியை எதிர்ப்பவருடைய நோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அன்வர் ராஜா ஏன் வெளியே போனார்? என்ன காரணம்? அவர் தாவேகால போகிறது ட்ரை பண்ணார். அவர் இப்போ எம்பி நிற்கும் போது நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொன்னாங்க, அது பண்ண முடியாதுன்னாரு. அப்போ நாங்களும் பண்ண தயாராக இல்லைன்னாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. இப்படியே ஓடிட்டு இருக்குது. அன்வர் ராஜாவை கூப்பிட்டு கே கூப்பிட்டு கேட்குறாங்க, போகிறாரு. மைத்ரேயனும் இதே மாதிரி தான், வருஷம் பூரா உங்களுக்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கணுமான்ற மாதிரி அவரும் வெளியே போகிறாரு. இவங்களுக்கெல்லாம் என்ன ஆதரவாளர் இருக்காங்க, என்ன இருக்காங்க? நீங்கள் பெரிய ஆட்கள் யாராவது போகிறாங்க, எஸ்பி வேலுமணி, தங்கமணி, இந்த மாதிரி பெரிய இது ஒரு பத்து எம்எல்ஏ கூட்டிட்டு வெளியே போகிறாங்க. இப்போ செங்கோட்டையனா பத்து எம்எல்ஏ கூட்டிட்டு வெளியே போனார்னா உண்மையிலேயே சொல்லலாம் அதிமுகவுக்கு இழப்பு.
ம்
ஏன்னா ஒவ்வொரு எம்எல்ஏ ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் ஏதோ ஒரு பொறுப்பில் இருப்பான். அப்போ அதிமுகவில் பெரிய இழப்பு. இப்போ வைகோ போனார், பதினெட்டு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு போனார் வெளியே, அது பெரிய இது.
ம்
அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்கிறது நியாயம் இருக்குது. எல்லாம் அரை டிக்கெட்டு ஒரு டிக்கெட்டு, டிரைவர் கூட கூட வர மாட்டேங்கிறான். மைத்ரேயனுக்கு டிரைவர் கூட கூட போய் நிற்கல, அவ்வளோதான் நிலைமை.
ம்
இதை பற்றி பேசுறதே வேஸ்ட்டு. இது யார் இதை விவாத பொருளாக மாத்துறாங்க? ஊடகங்கள். இருபத்தி ஏழாவது இடத்துல அந்த உபரி மதிப்பு இதில் வந்து உத்தரப்பிரதேசம் டாப்ல இருக்கான், குஜராத் டாப்ல இருக்கிறான், பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா கூட டாப்ல இருக்கான். நீங்கள் இருபத்தி ஏழாவது இடத்துல இருக்கீங்கன்னு அன்புமணி பகிரங்க குற்றச்சாட்டு. இதை விவாதத்துக்கு எடுத்துக்குவாங்களா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்? இல்லை ஏதாவது ஒரு பத்திரிக்கை
தகவலே தகவலே பரப்பப்பட்டுச்சான்னு தெரியல.
யாருக்கு தெரியுது இன்னைக்கு?
அதே பற்றாக்குறையில ரெண்டாவது இடத்துல இருக்கு.
ம் அப்போ இவர்கள் வந்து இவர்கள் தான் செய்தி எதுன்னு நம்ம பார்க்கணும், நம்ம எதை விவாதிக்கணும்னு தீர்மானிக்கிறாங்களா? நம்ம என்ன அவ்வளோ முட்டாளுகளா? எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம் ஏற்றுக்கிட்டு இருக்கணும்னு அவசியமா? அந்த அடிப்படையில் தான் நான் கேட்குறேன். யார் டிடிவி? சார் ரைட்டு போப்பா, நாங்கள் வந்து நான் அமித்ஷா என்ன சொல்லுவார்? ஐயோ டிடிவி நீங்கள் இருங்க, நான் வேணா எடப்பாடிகிட்ட பேசுகிறேன், எஸ்பி வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளரா, ஏன்னா நீங்கள் கோச்சிட்டிங்கன்னா பெரிய விஷயம், அதனால் எஸ்பி வேலுமணியை வேணா நம்ம முதலமைச்சர் வேட்பாளர்னு கேட்குறாங்க. அங்கே பேசி ஐயோ டிடிவியே கோச்சிக்கிறாரா, சிக்கல் தான், நாங்கள் மாற்றிக்கிறோங்க அப்படின்னு நான் சொல்லுவாங்க. என்ன நடக்கும்? கிளம்புங்கன்னு வாங்க. என்ன நடக்கும்?
ம்
அவர்கள் என்ன பார்க்குறாங்க? bjp தி அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்தால் இந்த பிரச்சாரம் கூட அடிபட்டுரும். தென் மாவட்டம் தென் மாவட்டம் உருட்டுறாங்கல்ல, அதெல்லாம் அடிபட்டுரும். நான் கேட்குறேன், தொண்ணூற்றி ஆறில் அதிமுக தோத்துச்சு இல்லை, தமிழகம் முழுவதும் தானே தோத்து போனாங்க. அப்போ எங்கே போச்சு இந்த தென் மாவட்டம் வட மாவட்டம்லாம்? தொண்ணூற்றி ஒன்றில் அதி திமுக எல்லா இடத்துலையும் தோத்துச்சு இல்லை, அன்னைக்கு எங்கே போச்சு அவருடைய வட மாவட்ட செல்வாக்கு, டெல்டா செல்வாக்கெல்லாம்? சூழ்நிலைகளும் அப்போது வர்ற அலைகளும் கூட்டணியும் தான் எப்போவுமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். இதெல்லாம் ஒரு பார்ட், அவ்வளோதான். இதையே பிரதானமாக எடுத்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது, உருட்டுறது, சென்ட்ரிக்கு போலாரைஸு அப்படி இப்படின்னு உருட்டுறது. இந்த உருட்டுலாம் நீங்கள் பல தேர்தலில் பார்த்தீங்கன்னா MGR இருக்கிற வரைக்கும் எங்கே போச்சு? MGR இருக்கிற வரைக்கும் இவங்களது வாக்குலாம் எங்கே போச்சு? ஒன்றும் இல்லாமல் வாரம் தானே உட்காந்தாங்க. JAYALALITHA தனியாக நின்று இரநூத்தி பதினாறு சீட்டு ஜெயிச்சாங்கல்ல, அப்போ நீங்கள் எங்கே போனீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உங்கள் பவர் எங்கே போச்சு? அப்பப்போ வர அலை இந்த மாதிரி விஷயங்கள் தான் தீர்மானிக்கும். அதை விட்டுட்டு டிடிவி போகிறாரு, ஐயோ டிடிவி எங்கே போவார்? கழட்டி விட்டாங்க, எங்கே போவார் சொல்லுங்கள்? தவைக்கு தானே போனோம், புஸ்ஸி ஆனந்த் தலைமை கீழே போனோம், கரெக்டா? ஒரு ஐம்பது சீட்டே கொடுக்கட்டும், ஆள் இருக்கா? சரி ஐம்பதே வாங்கி ஆள் போட்டு நிற்கிறாரு, எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க?
சார், எவ்வளவு ஓட்டு அவங்க வாங்குறாங்க ஜெயிக்கிறாங்களான்றது முக்கியம் இல்லை. அதிமுக ஜெயிக்க விடாம பண்றதுக்கான திறன் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட இருபது தொகுதிகள் அதிமுக தோல்விக்கான காரணங்களா டிடிவி தினகரன் இருந்திருக்காருன்றது டேட்டா சொல்லுது.
அது அந்த காலம், அந்த காலம் அது. அந்த வசந்தன் விளம்பரம் வருமே, அந்த காலம் அது அதுன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த டிடிவி அப்போ இருக்காரு, பதினெட்டு எம்எல்ஏவோட பெரிய பெரிய ஒரு மாவட்ட செயலாளர்கள், திமுக அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் பதினெட்டு பேர், அவங்களோட போய் பவரா அப்படியா இருக்காரு? எல்லாம் போயிட்டாங்க. தனிமரமாக செந்தமிழன் கூட இருக்காரு. செந்தமிழனுக்கு சைதாப்பேட்டிலே செல்வா கிடையாது. ஒன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாங்கினார். இப்போ ஒரு பர்சன்ட் கூட இருக்காது. கமல்ஹாசனே நாலு பர்சன்ட் வாங்கினார். அடுத்த எலெக்ஷனில் டூ பாயிண்ட் சிக்ஸ் டூ, அதுக்கப்புறம் போயிட்டார் அங்கே. இப்போ அவருக்கு என்ன ஓட்டு இருக்கும்? அதை வச்சுலாம் வாக்குகள் வந்து நீங்கள் எப்படி இருக்கிற அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்தா மாறும்.
ம்
தேமுதிக பத்து பர்சன்ட் இருந்தாங்க. அடுத்து தப்பான தப்பான முடிவு எடுத்து எடுத்து நாலு மூணு ரெண்டு வந்து நின்று போச்சா? இப்போ கொஞ்சம் கரெக்டாக முடிவெடுத்து தேமுதிக வந்து இதில் போய் சேர்ந்து ஒரு அஞ்சு பத்து சீட்டு வாங்கி ஒரு அலை அடிச்சதுன்னா பட்டுன்னு எகிரும் வாக்கு சதவீதம். எப்பவுமே வாக்கு சதவீதம் குறையாம இருக்குன்னா அரசியலை முறையான அரசியலாக பண்ணிட்டு போகணும், அது ரொம்ப முக்கியம். ஆனால் டிடிவிலாம் ஒரு இதுவே கிடையாதுங்க.
மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள், குறிப்பா அந்த தூத்துக்குடியில இரண்டு கப்பல் கட்டும் விஷயங்களை கொண்டு வந்தது, அதை வந்து தமிழக அரசு தானே முன்னின்று எடுத்து வந்த மாதிரியான தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவும் சொல்றாரு. ஆவினுக்கு ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க, ஆவினுக்கு பால் விலை குறைக்கலன்னு சொல்ற குற்றச்சாட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் குறைக்கல. இந்த மத்திய அரசினுடைய விஷயங்களை தமிழக அரசு தனக்கான ஸ்டிக்கரா மாத்திக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்களா, இல்ல இவங்க ரொம்ப டிப்ளமேட்டிக்கா பிளே பண்றாங்களா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டிப்ளமேட்டிக் ப்ளே பண்ணுறாங்க, இவர் வேலையை ஸ்டிக்கர் ஓட்டுறது தான். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கே இருக்கிற பாஜக தலைவர்கள் Annamalai அந்த விஷயத்தை நான் பாராட்டுவேன், ஒட்டச்சி க்ளீனாக பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுவார். நயினார் நாகேந்திரன் எதிர்த்து எடுக்குது.
ஒரு ப்ரெஸ் மீட்டு, ரெண்டு துறைமுகம் அது எப்படி வந்துச்சு, நாங்கள் தான் இது பண்ணோம்னு பேசினா நாளைக்கு பத்திரிகையில் செய்தி வருமா வராதா? சேனல்கள் போடுமா போடாதா? உங்களுடைய வார் ரூம் இப்போ எங்கே போச்சு? அவர் வார் ரூம் அவர் தான் வச்சுருந்தாரு, சரி அவர் போயிட்டாரு. இப்போ என்ன நாகேந்திரன் வந்திருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய இது என்ன என்ன பண்ணுது? இப்போ கஸ்தூரி இருக்காங்க, நடிகை கஸ்தூரி, அவங்களாம் பாஜக தான் இருக்காங்க. கொடுத்து போடுங்கன்னா போட மாட்டாங்களா? யார் யாரை பயன்படுத்துறீங்க? எங்கேயோ யாரோ போட்டு தானே இதாகுது. அப்போ நீங்கள் இவங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் இறங்கி வர செய்யணும்ல. உங்களை ஏதாவது தடுக்குதா? உங்கள்கிட்ட பணம் இல்லையா? மேன் பவர் இல்லையா? மூளை தான் இல்லை. அப்போ இல்லைன்னா அவன் பயன்படுத்துவாங்க அதை. அதனால் இதெல்லாம் வந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இப்போ ஜிஎஸ்டி இந்த பால் ஆவின் மேட்ரு யார் போடுறா? பால் முகவர் சங்க பொன்னுசாமி போடுறாரு, அன்புமணி ராமதாஸ் போடுறாரு. வேற யார் இதை பற்றி பேசுகிறா? அதிமுக எடுத்து பேசணும்ல. ராஜேந்திர பாலாஜி என்ன பண்ணுறாரு? பால் வளமலை அவருக்கு தானே தெரியும், எடுத்து பேசணும்ல, ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்ல.
ம் பால்வளத்துறை அமைச்சராக தான் இருந்தார்.
உங்களை யார் தடுத்தாங்களா? யாராவது கொடுக்காதீங்கன்னு தடுத்தாங்களா? நீங்கள் பண்ணுறதுக்கு நீங்களும் தான் பொறுப்பேற்றுக்கணும். சும்மா அந்த உருட்டுலாம் உருட்டக்கூடாது.
மிக நன்றி சார், பல தகவல்கள்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி நேயர்களே.